தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. November 1 நம்மள பெரும்பாலான நபர்களுக்கு நவம்பர் 1 அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாது. ஆனா நவம்பர் 1 தமிழ்நாடு நாள். இது தமிழ்நாடு முழுக்க கோலாகலமாக கொண்டாடப்பட வேண்டிய, மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நாள். ஆனா நம்ம யாருக்கும் பெரும்பாலானவருக்கு தெரியாது. இன்றைக்கு அதாவது ஐயா seeman அவர்களும் நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் என்ற கூட்டம் நடத்தி முடிச்சிருக்கிறாரு. அதே போல தமிழ்நாடு நாள் என்று நாம் தமிழர் கட்சிக்காரங்க தமிழ்நாட்டுல பெரும் பகுதிகளில் பெரும்பாலானவங்க மாபெருமா கொண்டாடி இருக்கிறாங்க. நேற்று நானும் என்னுடைய பகுதிகளில் எல்லாருக்கும் கடல் மிட்டாய் கொடுத்து இனிய தமிழ்நாடு நாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறேன். இது அனைத்திற்கும் மூல காரணம் கடந்த ஆட்சியின் முதல்வர், இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி சட்டமன்ற தலைவர் ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு இந்த காணொலி ஏன் காணொலின்று வருங்க, இது ஏன் எதற்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நேற்று நீங்க எல்லாரும் தமிழ்நாடு நாள் கொண்டாடிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எப்பா நான் தான்ப்பா சிறப்பா கொண்டாடினேன் அப்படின்னவங்க கொண்டாடினேன் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு கருத்தை போட்டுட்டு போங்க. ஐயோ இதை பத்திலாம் எனக்கு தெரியாதுங்க, தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்க எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு கருத்தை போட்டு போங்க. தம்பி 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 நிறுத்து நிறுத்து, நீ சொல்றதுக்கு முன்னாடியே எல்லா வரலாறும் எனக்கு தெரியும், அனைத்தும் யாம் அறிவோம் அப்படிங்கிறவங்க அனைத்தும் யாம் அறிவோம் என்ற ஒரு கருத்து போட்டுட்டு போங்க. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதாவது நேத்து நான் கடல் மிட்டாய் கொடுக்க போகும்போது, நான் தம்பி நான் கடல் மிட்டாயெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க, திடீர்னு தமிழ்நாடு நாள்ன்றீங்க, என்னது இது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்குதான் இந்த காணொலி கொஞ்சம் பெருசா இருக்கும், விரிவா தெளிவா பார்த்துட்டு போங்க. அதாவது 1956ல மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிறாங்க இல்லையா? அப்ப தமிழ்நாடு இது தமிழர் வாழ வாழ தமிழர் ஆள என்பது பிரிச்சு கொடுத்துட்டு போறாங்க. ஆனா இப்ப பாருங்க, தமிழர் ஆள்றாங்களா யார் ஆள்றாங்க இது வேற விஷயம். சரி, அப்படியே கேரளா பிரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா மலையாளிகள் வாழ மலையாளிகள் ஆள. அப்படியே கர்நாடகா போறாங்க, கன்னடர்கள் வாழ கன்னடர்கள் ஆள. அப்படியே ஆந்திராவுக்கு வராங்க, அப்படியே தெலுங்கர்கள் ஆள தெலுங்கர்கள் வாழ அப்படின்னு பிரிச்சு கொடுத்துட்டு வராங்க. இப்படிலாம் வந்துருச்சு இல்லையா? ஆனா இந்த ஒவ்வொரு மாநிலமும் தனக்கென ஒரு கொடியை வச்சுக்கிட்டு அவங்க நாடுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் 1 அவங்க நாடுன்னு கொண்டாடுறாங்க. ஆனா நம்ம அப்படி கொண்டாடல. அந்தந்த மாநிலங்கள் தனக்கென்று கொடியே வச்சிருக்கிறாங்க. இப்ப கேரளா உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டான்னு வைங்களேன், நம்ம கேரளா நாடுன்னு கொண்டாடுறாங்க. நம்ம உதாரணத்துக்கு சொல்றேன், அவங்க அவங்க பாரம்பரியம் தொட்டு வச்சிருப்பாங்க. அதே போல ஒரு கொடி வச்சிருப்பாங்க. அந்த கொடியும் அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை சார்ந்து இருக்கும். அதை நவம்பர் 1 நாளப்ப ஏற்றி ஒட்டுமொத்த அவங்க பகுதியை சார்ந்த மக்களும் விமர்சையா அதை கொண்டாடுவாங்க. காரணம், எங்க நாடு பிறந்த நாடு. நம்ம என்ன பண்றோம், நமக்கு பர்த்டே அப்படின்னா கிராண்டா செலவு பண்றோம், எல்லாருக்கும் வாடா மச்சான் அப்படின்னு ட்ரீட் வாங்கி கொடுக்குறோம். ஆனா நேத்து நம்ம நாடு பிறந்த நாள், அதை நம்ம கொண்டாடவே இல்லை. கொண்டாடணும். அதை 50 வருடம் கழித்து ஒரு தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் வந்துதான், எப்பா நவம்பர் 1 தான் தமிழ்நாடு நாள், தமிழான நம்ம தான் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வெளியிட்டாரு. அதுக்கு பிறகு ஐயா seeman அவர்கள் தமிழ்நாடு நாள் என்னும் நவம்பர் 1ஆம் நாளை வெகு விமர்சையாக தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடிட்டு வராரு. அதற்கு அந்த கொடி தமிழ்நாடு நாளுக்கும் கொடி இருக்குது, தமிழர்களுக்கு கொடி இருக்குது. அந்த கொடியை பத்தி கொஞ்சம் பின்ன பின்ன பார்த்துக்கிட்டே வருவோம். இந்த அரும்பெரும் சட்டத்தை போட்ட, அதாவது நவம்பர் 1 தான் தமிழ்நாடு நாள் என்னும் சட்டத்தை போட்டார் இல்லையா ஐயா எடப்பாடி அவர்கள், அவர்களுக்கு இந்த நேரத்துல மாபெரும் நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கோம். அதாவது இந்த இந்தி ஒன்றியம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இங்க இருக்கக்கூடிய ஒன்றிணைந்த நாடுகள் ஒன்றியம் என்று சொல்லப்படுது இல்லையா, இது ஒன்றியம் தான். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களும் நாடுகளாக கருத வேண்டும். அப்படி பாத்தீங்கன்னா அவங்கவுங்க நாட்டுல அவங்கவுங்க வாழ்றாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் வேற்றுமையில் ஒற்றுமை, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று ஏமாத்துனாங்க. இன்னும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளை ஏமாந்தோம், இன்னும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறோமே தவிர நம்ம கொஞ்சமாவது சிந்திச்சோமா இல்லையாங்கிறது அது நமக்கு தெரிஞ்ச விடயம். அது மட்டும் இல்லாம இந்த நடுவுல வந்தவங்க சிலர் ரொம்ப ஏமாத்துறாங்க. நாங்க தான் தமிழினத்தின் தந்தை, தமிழர் தலைவர், நாங்க தான். இந்த ராமசாமி என்கிற நபரு 3வது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. ஆனா பேசுறது பாருங்க, தமிழ் மொழியில அறிவியலே இல்லை. பெரிய இது மாதிரி பேச வேண்டியது. தமிழ் மொழியில அறிவியல் இல்லை அப்படின்னா கருவலர் வான திசையில் தோன்றி உருவறி வாரா ஒன்றன் ஊழியம் என்ற பரிபாடல் எதை குறிக்குது? பிக் பேங் தியரியை பத்தி சொல்லுது. இதுக்கு மேல என்ன அறிவியல் வேணும் உனக்கு? இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா பேச பாருங்க, பெரிய வாயை திறந்தா அப்படியே பிரிட்டிஷ் பில்கேட்ஸ், நாங்க அவங்க, நாங்க இவங்க, சாக்ரடீஸ், என்னென்னமோ கதை சொல்ல வேண்டியது. இவர் சொல்ற தமிழர்களுக்கு கோணம் சொல்லி கட்ட சொல்லி கொடுத்ததே அவரு தான், அவருலாம் ஒண்ணுமே இருக்காது. ஏப்பா நீ கோவணம் கட்ட ஆரம்பிச்சப்பவே நாங்க வேட்டி சட்டையோட எங்க பேருக்கு பக்கத்துல PhD போட்டவங்க, புரியுதா? வந்துட்டாரு இவரு. அப்படியே நாங்க தான் கோவணம் போட்டு சொல்லி கொடுத்தோம், ஜட்டி போட சொல்லி கொடுத்தோம், ஜட்டி போட்டா பெரியார், பேண்ட் போட்டா பெரியார், சட்டை போட்டா பெரியார், போங்கப்பா வேலையை பாருங்கப்பா நீங்க. சரி இதை விடுங்க, நீங்க கேட்கலாம், என்னப்பா மலையாளிங்களுக்கு கலாச்சாரம் இருக்குன்ற அவங்களுக்கு ஒரு கொடி இருக்குங்கிற, கன்னடர்களுக்கு கலாச்சாரம் இருக்குங்கிற அவங்களுக்கு ஒரு கொடி இருக்குங்கிற, உலகத்துக்கே கலை, அறிவியல், பண்பாடு, கல்வி, கலை, கலாச்சாரம் எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தது நம்ம தானப்பா, நமக்கு ஒரு கொடி இல்லையாப்பா என்று நீங்க கேட்கக்கூடிய கேள்வி என் காதுல கேட்குது. நமக்கும் இருக்குது. நாம் தமிழர் கட்சியில பாருங்க, தமிழ்நாடு நாள் என்ற அந்த நாள்ல மட்டும் இல்ல, பொதுவாகவே இருக்கும் அந்த கொடி நீல நீல நிறத்துல நடுவுல சிவப்பு கலர் ரவுண்டுல நம்ம மூவேந்தர்களுடைய சின்னம் இருக்கும். அதாவது சோழர்களுடைய புலி சின்னம், சேரர்களுடைய வில் அம்பு சின்னம், பாண்டியர்களுடைய மீன் சின்னம் போன்ற மூன்று வகையான சின்னங்கள் இருக்கும். இதுதான் தமிழர்களுக்காக தமிழ் மொழிக்கான அடையாளம். அதுதான் நமது தமிழ்நாட்டின் அடையாளம். அந்த தமிழ்நாட்டினுடைய அடையாளம் தான் நம்ம தமிழ்நாட்டு கொடியில இருக்கும். எங்கேயாவது பாத்தீங்கன்னா அந்த கொடிக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. அதுதான் நம்முடைய தமிழ்நாட்டு கொடி. தமிழர் கொடியா உருவாக்குனாங்க இல்லையா, இத ஜிசிசி அதாவது கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் எடுத்துக்கிட்டா கூட ஒரு செய்தி என்பது இருக்குது. அதாவது திமுக ஏன்பா இதை முன்னெடுக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நவம்பர் 1 தான் தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு வரலாற்று பூர்வமா நிறைய சான்றுகளுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, தமிழ்நாடு என்று மொழிவாரி மாநிலமாக தமிழ்நாடு பிரிக்கப்பட்ட நாள், தமிழ் மொழி சார்பாக தமிழ்நாடு என்று பிரிக்கப்பட்ட நாள். அதுக்கு முன்னாடியே இருக்குது நம்மளுக்கு புறநானூறு அகநானூறுல எல்லாம் தமிழ்நாடுன்னு போட்டிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்திய ஒன்றியத்துல அதாவது மதராசப்பட்டினத்துல தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் இங்க மிகுதியா இருக்காங்க. அதனால இது தமிழ்நாடுப்பா என்று நமக்கு பிரிக்கப்பட்ட நாள் தமிழ்நாடு நாள், அதுதான் நவம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க, அறிவிச்சாங்க. ஆனா ஐயா எடப்பாடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சினால இந்த திமுக என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இல்ல இல்ல அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நாங்க பேர் வச்சோம் ஜூலை 18 எங்க அண்ணா பேர் வச்சாரு, பேரறிஞர் அண்ணா சொன்னாரு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நாங்க தமிழ்நாடு வைப்போம், இல்லைன்னா நாங்க வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 18 தான் அது தமிழ்நாடு நாளா அனுசரிக்குது. அதனால அதுக்கும் வரலாறு இருக்கு, இதுக்கும் வரலாறு இருக்கு. ஆனா எது உண்மையான வரலாறு என்பதை நம்ம தான் உணரணும். உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஒரு பள்ளியில சேர போறோம். சேர போறது அப்படின்னா உங்களை நீங்க வந்து உங்களை எப்ப தொட்டில போட்டு பேர் வச்சாங்களோ அந்த நாள் கொடுங்க நாங்க எழுதணும் அப்படின்னு கேட்பாங்களா? இல்ல இல்லைங்க, இந்த நபர் இப்பதான் பிறந்தாரு, இந்த நாள்லதான் பிறந்தாருன்னு ஹாஸ்பிட்டல் பர்த் சர்டிபிகேட்னு ஒரு இருக்கு இல்லையா, அதை கொண்டு வாங்க அப்படின்னு கேட்குமா? திமுக என்ன பண்ணுது? பேர் வச்சனால கொண்டாடுது. ஐயா எடப்பாடி என்ன சொல்லியிருக்கிறாரு? தமிழர்கள் என்ன பண்றாங்க? எப்பா உருவான நாள் பிறந்த நாளை கொண்டாடுவாமப்பா அப்படின்னு தமிழர்களான நாம கொண்டாடுறோம். நம்ம என்ன சொல்றோம்? நடுவுல ஒரு சிங்கம் வந்துட்டு எங்களுக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு, அதனாலதான் போன வருடம் நடந்த தமிழ்நாடு பெரம்பூர் தொகுதியில் நடந்தது தமிழ்நாடு நாள் பொதுக்கூட்டத்துல நான் போயிட்டு எல்லாரும் என் கண்ணை நல்லா பாருங்க, ஒரு கண்ணுல திராவிடம் தெரியுதுங்களா, இன்னொரு கண்ணுல தமிழ் தேசியம் தெரியணுங்க என்ற ஒரு உரையை வந்து ஆற்றினா அதுவும் பெருமளவுல பிரபலம் அடைஞ்சது. நம்ம என்ன சொல்றோம்? திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் என்பது வேறு. திராவிடத்திற்கு ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண் என்பதுதான் நம்முடைய கருத்து. கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாதான் போகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துங்க, ஏன்னா விரிவா தெளிவா பேச போறோம். அதாவது இந்த வரலாறை கொஞ்சம் அப்படியே பாத்துடலாம் வாங்க. திமுக தமிழ்நாட்டினுடைய வரலாறை, தமிழர்களுடைய வரலாறை எப்படி சிதைச்சிருக்குங்கிறதுக்கு உதாரணம்லாம் கொஞ்சம் சொல்றேன், அப்படியே கேளுங்க. தமிழ்நாடு நாள் நவம்பர் 1 இல்ல ஜூலை 18 அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தமிழர்களான நமக்கு பெரிய சந்தேகமா மாத்துனது, குழப்பத்தை உண்டாக்குனது இந்த அரும்பெரும் திராவிட மாடல் அரசு திமுக. சரி, இதை விடுங்க, அடுத்த விடயத்திற்கு வருவோம். அதாவது நமக்கு தமிழர்களான நமக்கு கருவி திருநாள் என்ற ஒன்றை பொங்கல் அப்போ கொண்டாடுறோம். தெளிவா கேளுங்க, கருவி திருநாள் என்ற ஒன்றை நம்ம பொங்கல் அப்போ கொண்டாடுறோம். ஆனா ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து ஆயுத பூஜை என்ற ஒன்றை உருவாக்கி அதை கருவி திருநாளா கொண்டாட வச்சுது. இது ஒரு கருவி திருநாள், அது ஒரு கருவி திருநாள். எப்படிப்பட்ட ஒரு சதியை மேற்கொண்டிருக்கிறது என்பதை பாருங்க. இதுவும் ஒரு மாபெரும் குழப்பம். ஆயுத பூஜை என்ப சொல்லாடலே தமிழ் சொல்லாடல் கிடையாது. கருவி திருநாள், கருவிகளின் திருநாள் என்பதுதான் தமிழ் சொல்லாடல். நீங்க வேணா பாருங்க, மாட்டு பொங்கல் அப்போ நம்ம ஏற்கலப்ப, மண்வெட்டி, மாட்டு பொங்கல் அப்ப இதெல்லாம் கொண்டாடுவோமா மாட்டோமா? இதெல்லாம் வச்சு கொண்டாடுவோமா மாட்டோமா? இந்த கருவிகள் எல்லாம் வச்சு. அப்ப ஆயுத பூஜை என்று ஒன்றை உருவாக்கி ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து தமிழர்களான நம்ம மறுபடியும் எப்படி குழப்பிருக்குங்கிறத பாருங்க. அதே போல தமிழர்களான நமக்கு தீப ஒளி திருநாள் என்பதுதான் கார்த்திகை தீபமா நம்ம கொண்டாடுறது. நம்மளுடைய பண்பாடும் அதுதான். ஆனா நடுவுல கௌசிக் வந்தாருன்னா இல்லையா, ஐயா கலைஞர் அவர்கள் வந்தார் இல்லையா, நடுவுல அப்படி மாத்திட்டு தீபாவளி என்ற ஒரு ஒன்றை கொண்டு வந்து அதுக்கு ஒரு நாளை வச்சுட்டு, அதுக்கு ஒரு வரலாற்று புனைவுகளை வச்சுட்டு, அதுக்கு புனைவு கதைகளை, புராண கதைகளை வச்சுட்டு தீபாவளி இப்படிதான் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் கடவுளே அதுக்குள்ள புகுத்தி கார்த்திகை தீபமா இல்ல தீபாவளியா என்ற குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. பத்தாததுக்கு இந்த குழப்பம் வந்து தீபாவளி தான் தமிழர்கள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கலைஞர் அவர்கள் எவ்வளவு உஷாரா சரி பண்ணியிருக்காருங்கிறத பாருங்க. தீபாவளி அப்பதான் ஒரு போனஸ் கொடுப்பாரு, தீபாவளி அப்பதான் போனஸ் கொடுப்பாரு. பொங்கல் அப்போ போனஸ் கொடுக்கவே மாட்டாரு. ஏன் அப்படின்னா தமிழர்களான நம்ம பண்பாட்டை உதைக்கணும் இல்லையா, சிதைக்கணும் இல்லையா, அழிக்கணும் இல்லையா, காரணம் இதுதான். அதே போல தமிழர்களுடைய புத்தாண்டு சித்திரை 1 தை 1 என்ற மாபெரும் குழப்பத்தை உண்டாக்கியதும் இந்த ஆரிய திராவிட மாயை தான். அப்ப பாருங்க, தமிழர்களான நமக்கு திமுக ஆட்சியில வந்துட்டு எவ்வளவு துரோகங்களை இழைத்திருக்கிறது, எவ்வளவு குழப்பங்களை உண்டாக்கி இருக்குது, நம்ம வரலாற்று ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து எப்படிலாம் திருடி இருக்கிறது என்பதை தமிழர்களான நம்ம தான் உணரணும். தமிழ்நாடு நாளை நம்ம தான் கொண்டாடணும். அதாவது நம்ம முழிச்சிட்டு இருக்கும் போதே இன்னைக்கு பல சமூக ஊடகங்கள் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் என்ன நடக்குதுன்னு. நம்ம முழிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்ம வரலாற்றை திருடிட்டு எப்படி மாத்தி வைக்கிறானே, அப்போ ஊடகங்கள்லாம் இல்ல, அப்ப எவ்வளவு வரலாறு திருடி இருப்பான்றதை பாருங்க. நம்ம வாழ்வியலை மாத்தி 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 இந்த ஆரியமும் திராவிடமும் எப்படி எழுதியிருக்குதுங்கிறத பாருங்க. நம்ம மக்கள் எப்படி ஏமாந்துருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்த அப்பெல்லாம் இப்பயே அப்படின்னா அப்பெல்லாம் எப்படி ஏமாத்திருப்பாங்க? அப்படி ஏமாற்று உருவாக்கப்பட்டதுதான் திராவிடம். அந்த சொல் மனுதர்ம சாஸ்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதற்கான ஆதாரம் ஐயா திரு திம்மாவலு அவர்கள். புரிஞ்சுங்க, வேற ஒண்ணும் இல்லை. எனவே தமிழர்களே உணருங்க, தமிழர்களான நாம தான் நம்ம தமிழர்களுக்கான பண்டிகையை விழாக்களை முன்னெடுக்கணுமே தவிர யாரும் முன்னெடுக்க மாட்டாங்க. நிறைய பேர், இன்னும் நிறைய பேர் வருவான், இன்னும் வரான், இன்னும் வந்துட்டு இருக்கான். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு இன்னும் ஊரை ஏமாத்துறதுக்கு, நம்ம போன்ற ஏமாத்துறதுக்கு வந்துகிட்டே இருக்கிறான். யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க, குழம்பிடாதீங்க. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, திராவிடமும் தமிழ் தேசியமும் வேறு வேறு. நமக்கான தீபாவளி ஒளி திருநாள், அதாவது கார்த்திகை தீபம். நமக்கான ஆயுத பூசை கருவிகளின் திருநாள் என்பது நமக்கானது மாட்டு பொங்கல், புரியுதுங்களா? நமக்கான புத்தாண்டு என்பது தை 1. நம்ம நாடு பிறந்த நாள் நவம்பர் 1, ஜூலை 18 இல்ல. எனவே தமிழ் மக்களே அனைவரும் உணர். அடுத்த ஆண்டு வரக்கூடிய நவம்பர் 1 என்பது நம்ம தமிழ்நாடு நாள். தமிழர்களான நாம் அனைவரும் சாதி மத வேற்றுமையெல்லாம் விட்டுட்டு தமிழ் தேசியமா, அதாவது தமிழரா ஒன்றிணைஞ்சு தமிழ்நாடு நாளை கொண்டாடுவேன்னு நீங்களா கொண்டாடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்னுடைய விருப்பம் தான், உங்களுடைய விருப்பமும் அதுதான் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். எனவே மக்களே சிந்தியுங்கள், செயல்படுங்கள், முக்கியமாக விழிப்புணர்வு அடையுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.